Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே புதிய ஒரு வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு பேசும்படியாக ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை கொடுத்தபடினாலே நாங்கள் உங்களோடு விடைபெற்று அதுக்காக வாசித்த பின்பின் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் நூத்தி இருபத்தி ஓராம் சங்கீதம் ஏழாம் வசனத்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஏழு. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தை சங்கீதக்காரன் சொல்லும்போது கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று சொல்லியிருக்கிறார். சோதரம் சங்கீதக்காரன் சொல்லும்போது இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சோதரம் அருமையான கர்த்தர் ஜனங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், கர்த்தர் முதலாவது உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். பாருங்க, மனுஷனுக்கு வருகிற எல்லா தீங்குகளுக்கு விலக்கி காக்கிற தேவன், இஸ்ரவேலை காக்கிறவர், அவர் ஜெயபலமானவர், இஸ்ரவேல் தேவன் பெரியவர். இஸ்ரவேல் பாருங்க, அவர் தன்னை வணங்குற வணங்குகிற பிள்ளைகளை கைவிடாதவர். இஸ்ரவேல் ஆண்டவரை வணங்குவானால் அவர் கைவிடாத தேவனாய் இருக்கிறார். சோதரன் அது மாத்திரமல்ல, தீங்குக்கு விலக்கி காக்கிற எல்லா தீங்குகள் பாருங்க, ஒரு மனுஷனுக்கு வர தீங்குகள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சுத்திலும் எல்லாருமே அவர்களுக்கு வித்தியாசமாக தான் இருந்தார்கள், வித்தியாசமான முறையில் இருந்தார்கள். சோதரன் அவர்கள் எதிர்பாலியாக இருந்தார்கள், யுத்தம் பண்ண ஆயத்தமாக இருந்தார்கள். ஆனா வசனம் என்ன சொல்லுது? எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், ஆத்துமாவை காப்பார். சோதரன் உலகத்தில் ரெண்டு விதமான பாதுகாப்பு, ஒன்று இந்த சரீரப்பிரமான பாதுகாப்பு, இன்னொன்று ஆத்துமாவை பாதுகாப்பது. சோதரன் இந்த ரெண்டு பாதுகாப்பு ரொம்ப முக்கியமாய் காணப்படுகிறது. ஒரு மனுஷனுக்கு வேண்டிய காரியங்கள் பாருங்க, இந்த சரீரம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதன் பின்பு பாருங்க, உள்ளான மனிதன் ஒருவனுக்கு ஆத்துமா பாதுகாக்கப்பட வேண்டும். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். இந்த ஆத்துமாவுக்கு வருகிற பிரச்சனைகள் நிறைய இருக்கு. சோதரன் பிசாசு கூட ஆத்துமாவை தான் திருட வருகிறான். அவனுக்கு பெயர் திருடன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருடன் திருடவன் கொல்ல அழிக்க வரான்னு சொல்லி வாசிக்கிறோம். அவன் எதை திருட வருகிறான்? முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை திருடுவான், நமக்கு இருக்கிற மதிப்பு மரியாதையை திருடுவான், நமக்கு வருகிற ஆசீர்வாதத்தை திருடுவான், கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற காரியங்களை திருடுவான். எல்லாவற்றுக்கும் மேல கடைசி என்ன பண்ணுவான்னா, நம்முடைய ஆத்துமாவை அவன் என்ன செய்வான்? திருடுவான். அதான் அவனுக்கு அல்டிமேட் பர்பஸ். இந்த அல்டிமேட் பர்பஸ் என்னன்னா, மனுஷங்கிட்ட ஆத்துமாவை திருடுவது.
ஆத்துமாவை பரலோகத்துக்கு போக முடியாதபடி திருடுற வேலை. அதனாலதான் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு, அவர் உன்னை எல்லா தீங்கும் விலக்கி காப்பார், அவர் ஆத்மாவை காப்பார். சோதரம், ஆத்மா ரட்சிப்பு மிகவும் அருமையானது என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஆத்துமாவை காக்க வேண்டும். ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் நாட்களிலே அவன் தன்னை மாத்திரம் அல்ல, தன் ஜீவனை மாத்திரம் தன் ஆத்துமாவை காக்கிறவனா இருக்க வேண்டும். மாயைக்கு ஒப்புக்கொடாமல், இந்த உலகத்தின் ஆசா பாசங்களுக்கு ஒப்புக்கொடாமல் காக்கிறவன். இந்த நாட்களிலே கால வேளையிலே கர்த்தர் நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார் அருமையானவர்களே? அவர் நம் ஆத்துமாவை காக்க ஒப்பு கொடுக்க வேண்டும். அவருடைய வேலை தான் சோதரம். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து ஏன் உலகத்தில் வந்தாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் இந்த ஆத்துமாவை ரட்சிக்கும்படிதான் வந்தார். பிரிந்து போன உறவை மீட்டுக் கொள்ளும்படி, பிரிந்து போன உறவை சேர்க்கும்படி, ரெண்டு இருதரத்தாரை ஒன்றாய் சேர்க்கும்படி. வசனம் சொல்லுகிறது, அவர் ஒரு ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவோடு இருந்த அந்த தொடர்பு மறுபடி அது கட்டாயி போயிடுச்சு. அது இந்த பிசாசினாலே கீழ்ப்படியாமையினாலே அது அந்த ஏதேன் தோட்டத்திலே முறிந்து போனது. அதை மறுபடியும் இணைத்து வைக்கும்படிதான் இயேசு வந்தார். அது என்ன இணைப்புன்னா ஆத்துமாவின் பிரிவுதான். சோதரம், இந்த ஆத்துமா அவரை விட்டு பிரிந்து காணப்பட்டது. அதனாலே அந்த ஆத்துமாவை சேர்க்கும்படி அத அவர் இந்த உலகத்திலே வந்தார், ஜீவனை கொடுத்தார், நமக்காக அவர் அடிக்கப்பட்டார். சோ அதனாலதான் ஆத்துமாவின் நேசர். இயேசுவுக்கு இன்னொரு பெயர் என்ன தெரியுமா? ஆத்துமாவின் நேசர், ஆத்துமாவை நேசிக்கிறவர். சோதரம், இந்த உலகத்துல பாருங்க, இந்த ஆத்துமாவுக்காக தான் இந்த சரீரம், சரீரத்துக்காக ஆத்துமா கிடையாது. அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்தது மட்டுமல்ல, நம்முடைய ஆத்துமாவை காக்க அவர் வல்லமுள்ள தேவனார். இஸ்ரவேலை காப்பது அவருக்கு பிரியம். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. மேல வசனம் சொல்லப்படும், இஸ்ரவேலுக்கு அவர் ஜெயபலமா இருக்க, இஸ்ரவேலை காக்கிறார், இஸ்ரவேல் ஜனங்கள் ஆத்துமாக்களை காக்கிறார். பார்த்து இந்த நாட்கள் அருமையாலே ஒரு மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்த லாபம் என்ன? ஆத்துமா காக்கப்படாவிட்டால் என்ன லாபம்? ஆத்துமாவை திருடுகிறவன் வந்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு நாளும் போட்டி போடுகிறான், ஒவ்வொரு நாளும் வீட்டிலே கிரியை செய்கிறான். ஆண்டவரை நம்மை பிரிக்கும்படி அவருடைய பிரயாசம் வித்தியாசமாக இருக்கிறது, அவருடைய கிரியைகள் எல்லாம் வித்தியாசமா இருக்கிறது. அவருடைய எல்லா பொல்லாத காரியங்களாலே நம்ம ஆத்துமாவை திருட வருகிறான். அப்போ ஆத்துமாவை காக்கிறதற்கு ஒரு ஆத்ம நேசர் தேவை. அவர்தான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் நம்மை காக்கும்படி விரும்புகிறார். இந்த புதிய நாளிலே காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பாதுகாக்க வேண்டும் என்று வந்திருக்கிறார். நீங்க வேலைகளுக்கு போகும் முன்னால் கர்த்தருடைய வார்த்தையை தேடுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள், கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களை மட்டும் காக்கிறவர் அல்ல, உங்களுடைய உலக பிரகாரமான வாழ்க்கையை மட்டும் ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, உன் ஆத்துமாவுக்கு வேண்டிய காரியங்களை செய்கிறவர். சோதரம், ஒரு ஆட்டுக்கு வேண்டிய காரியங்கள் புல்லும் தண்ணி வேணும். அதே போல ஒரு ஆத்மாவுக்கு ஆவிக்குரிய மன்னா தேவைப்படுகிறது. தேவனுடைய ஆசீர்வாதம், தேவனுடைய வார்த்தையும் அவருடைய பரிசுத்த ஆவியும் தேவை. இந்த ரெண்டு இருந்தாதான் உள்ளான ஆத்மா வளரும். அந்த ஆத்மாவுக்கு கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார்.
இந்த காலை வேளையிலே நம்முடைய காரியங்கள் எதுவாக இருக்கிறது, நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? சோதரம், நம்ம டெய்லி ஜெபம் பண்றதெல்லாம் ஒரே ஒரு காரியத்துக்காக தான். ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், எனக்கு என்னோட தேவையெல்லாம் சந்தியும், என்னோட குறைவெல்லாம் நிறைவாக்கும், எனக்கு எல்லாம் செய்யுங்க, எனக்கு பணங்கள்லாம் வரணும், எனக்கு சொத்து சுகம் வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இந்த உ-, உலகத்தில் நல்லா இருக்கணும், அப்படிதான் ஜெபம் பண்ணிட்டே இருப்போம். ஆனா ஆத்துமாவை காக்கிறதை பத்தி நம்மளை கவலைப்பட மாட்டோம். அவர்கள் ஆத்துமாவை காப்பார் என்று சொல்லப்பட்டிருக்குது, அதை பத்தி கவலை இல்லை. ஏனென்றால் ஆத்துமாவை பற்றி அறிவே நமக்கு கிடையாது. அந்த ஆத்துமாவை பத்தி யோசிக்க பிசாசு விட மாட்டான். அதை பத்தி சொன்னா ஓ பைத்தியக்காரங்கன்னு சொல்லுவான். சோதனை, ஆத்துமா பத்தி பேசினாலே பைத்தியக்காரங்க, அதை பேச்சை கேட்காதீங்க, அவங்க எல்லாம் லூஸ் பிடிச்சவங்க, அவங்கெல்லாம் பைத்தியக்காரத்தனமா பேசுவாங்கன்னு சொல்லி அதை திசை திருப்பி நம்மை அந்த வழியை விட்டு திரும்ப பண்ணுவாங்க. அதனால அநேகருக்கு ஆத்துமா ஒண்ணு என்னன்னு தெரியாது. அவங்களுக்கு சோத்துமா மட்டும்தான் தெரியும். இந்த உலகத்துல சாப்பாடு மட்டும்தான் தெரியும். ஆனா உள்ளான மனுஷன் பத்தி ஒண்ணும் தெரியாது. ஆனா வசனம் என்ன சொல்லுது? கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பது போல அவர் உன் ஆத்துமாவையும் காப்பார். இந்த நாட்கள் ஆத்துமா காக்கப்பட இந்த காலை வேளையில ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் அதை விரும்புகிறார். உன் ஆத்துமா காக்கப்பட வேண்டும். அது பரலோகத்துக்கு செல்லக்கூடிய ஒன்று, அது அழியாத ஒன்று. அந்த ஆத்துமா ஓ நம்மை விட்டு பிரியும் போது அந்த நித்திய ஜீவனுக்குள்ள போக வேண்டும் என்பதற்காக ஒப்புக்கொள்ளுங்கள். கர்த்தர் அந்த வசனத்தை சொல்லுங்க, எல்லோரையும் ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஒவ்வொரு நாளும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. பொல்லாதவனை ஏமாத்தாத பாதுகாப்பு ஜெபித்துக் கொண்டே இருங்கள். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். இந்த காலையில் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஓ பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை மாத்திரம், ஆண்டவர் உலக பிரகாரமாக மாத்திரம் அல்ல, ஆத்துமாவை காக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆத்துமா ஆண்டவரே தூரமாய் போகாதபடி, ஆத்துமா ஆண்டவரே உம்மை விட்டு தூரம் போகாதபடி, பாவத்திலே விழாதபடி, பரலோகத்தை இழந்து போகாதபடிக்கு ஆத்துமாவை காக்க ஒப்பு கொடுத்துக்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக்கொள்ளும், நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த நாள் முழுவதும் நடத்தும், புதிய பாதையிலே புதிய வழியிலே நடத்த ஒப்புக் கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை எல்லாரையும் பாதுகாப்பாராக. உங்களைய பாருங்க, உன்னை எல்லா தீங்கு விலக்கி காத்து ஆத்துமாவை காப்பாராக. திடீர் அவருக்கு அதை அந்த காப்பதற்காக ஒப்புக்கொள்ளுங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்க வரலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.